சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
இது இந்த ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம வந்து பைபிள் புதிய ஏற்பாடு மத்தேயு 5வது அதிகாரம் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிகாரம். என்ன கேட்டா பைபிளுடைய சாரமே இதுதான். எப்படி மகாபாரதத்துடைய சாரமே கீதையோ அந்த மாதிரி பைபிளுடைய சாரமே இயேசு வந்து ஒரு மலை பிரசங்கம் பண்ணுவார். ஓஷோவே இதை சொல்லியிருப்பார். நான் ஓஷோவுக்கு கிறிஸ்தவர்கள் அதெல்லாம் பிடிக்காது.
அததான் சொல்ல வந்தேன். இந்த சர்ச்சில் சர்ச் காம்பவுண்ட் ஃபுல்லா இந்த ஒரு ஒரு சென்டென்ஸையும் எழுதி வச்சிருப்பாங்க இந்த ஸ்கூல்ல.
எழுதியிருப்பாங்க. இந்த முக்கியமான விஷயம் தான். கரெக்ட். ஆனா இதை நம்பிட்டு போய் நீங்க பைபிள் பழைய ஏற்பாடு எல்லாம் படிச்சீங்கன்னா என்னடா ஒண்ணுமே, புதிய ஏற்பாடுமே இந்த விஷயத்தை தவிர வேற எதுவுமே சாதாரண மக்களுக்கு புரியாது, யாருக்குமே புரியாது அது ஆக்சுவலா. பட் இது வந்து டக்குன்னு அப்படியே சுத்தி வளைச்சுலாம் சொல்லாம ஸ்ட்ரெயிட்டா சொல்ற மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
கரெக்டா பாயிண்ட்.
இயேசுவை வந்து உலகம் ஃபுல்லா எல்லா மதத்தவரும் ஒரு உயர்ந்து பாக்குறதுக்கு காரணம் இந்த பிரசங்கம் தான். சரி, ஓகே சிஸ்டர், இதை சொல்லுங்க.
அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சிஷ்யர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுடையவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
போதும் சிஸ்டர், போதும் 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 போதும்.
இரக்கமுடையவர்கள்.
இது நிறைய இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஒரு இடம் வேற இடத்துல அந்த சீன் கட்டாய் இன்னொரு இடம் ஓப்பன் ஆகுற மாதிரி அப்படிதான் இருக்குமே. ஸோ இதுல வந்து ஒன்று நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குரான் எதுவுமே நிஜத்தில் நடந்த விஷயம் கிடையாது. இயேசுன்னு ஒருத்தர் வாழ்ந்தார், ராமர்னு வாழ்ந்தார், கிருஷ்ணர்னு வாழ்ந்தார், நபி வாழ்ந்தார். அதுல இயேசு கிருஷ்ணர், சாரி கிருஷ்ணர், ராமர் அவங்க வேற கதை அது. பட் இவங்க வந்து மதத்தை ஸ்தாபனை செய்ய வந்தவங்க. ஸோ மதத்தை ஸ்தாபனை செய்ய வரும்போது சில கருத்துக்களை அவங்க சொல்றது மட்டும்தான் நடந்தது. ஸோ அந்த கருத்துக்களில் இதுவாக இருக்கலாம், உண்மையிலே இயேசு சொன்னதாக இருந்திருக்கலாம். மற்றபடி அவருடைய கதையாக காட்டப்பட்டது நிஜத்தில் நடக்கல. சரி, ஸோ மலை மேல இருந்து அவர் சொன்னது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதாவது ரொம்ப சிம்பிளா இருக்கிறவங்க, ரொம்ப எளிமையா அப்படி பந்தாவாலும் இல்லாதவங்க பாக்கியவான்கள். ஏன்னா அது எல்லா விதத்திலுமே வந்து அந்த பந்தாவை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். எளிமையா இருந்துட்டா அது ஒரு பிரச்சனையே கிடையாது இல்லையா?
இது வந்து பாபா சொல்றது, அதாவது கடவுள் பிரம்மகுமாரிகள் மூலமாக சொல்ற ஞானம் தான் எல்லா இடத்துலயும் வெளிப்படுது. இது வந்து கடவுளே வந்து சொல்றது, பிரம்மகுமாரிகளுக்கு சொல்றது. இங்க இயேசு உடம்புல கிறிஸ்துன்ற ஒரு பரிசுத்த ஆத்மா வந்து சொல்றது. அதே மாதிரி Quran வந்து நபி உடம்புல ஜிப்ரேல்ன்ற ஒரு பரிசுத்த ஆத்மா வந்து சொல்றது. ஆனாலும் அவங்க எல்லாம் கடவுள் கிடையாது. ஸோ அதை நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டோம். ஆனா இங்க கடவுள் சொல்றதுதான் அங்க வெளிப்படுது. எளிமையா இருக்கிறவங்க பாக்கியவான்கள் அப்படிங்கிறது என்னன்னா, சகஜமாக பழகக்கூடியவர்கள். ஒரு இறுக்கமாக இல்லாமல் நான் யாரு அப்படின்னு கெத்து மெயின்டைன் பண்றது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது, இப்படியெல்லாம் இல்லாம சாதாரணமா பழகுறது. அப்படி இருக்க அது ஒரு
அகங்காரம். ஆமா, அகங்காரம் இல்லாம இருக்கிறதா அந்த எளிமை.
கரெக்ட், கரெக்ட்.
அதுதான் அப்படி சொல்றாங்க.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பதவி பணம் எல்லாம் வரும்போது அது வரைக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு எட்ட வந்துருவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கூட நம்ம இருந்தா நம்ம பேரு கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு தவறான நட்பை கட் பண்றது அது வேற விஷயம். பட் நல்ல நட்பாவே இருந்தாலும் கூட கட் பண்ணுவாங்களே. ஸோ அப்ப என்னன்னா அந்த ஒரு கெத்து மெயின்டைன் பண்றது.
ம்.
ஸோ அப்படி இல்லாம யாரு எளிமையா இருக்கிறாங்களோ அது வந்து தெய்வீக குணம்ன்றார். அந்த எளிமையா இருக்கிறது தான் தெய்வீக குணம். உலகம் ஃபுல்லா இன்னைக்கு மகாத்மா காந்திய ஒரு பெரிய தலைவரா வச்சிருந்ததுக்கு காரணம் அவர் கோட்டு ஷூட்டு போடல, பந்தாலாம் விடல, சாதாரணமா சாதாரண மனிதனை விட ரொம்ப எளிமையா இருந்தார். சோ அந்த மாதிரி எளிமைத்தன்மை இருக்கணும். பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஏன்னா பைபிள், Quran, ராமாயணம், மகாபாரதம் இது எல்லாமே சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி கதை மூலமாகவோ அல்லது இந்த மாதிரி போதனை மூலமாகவோ சொல்லப்படுது. சோ அது அந்த மாதிரி எளிமைத்தன்மை ரொம்ப முக்கியம். அப்ப எளிமைத்தன்மைனா நானுங்கிற அகங்காரம் இல்லாம இருந்தாதான் எளிமைத்தன்மை இருக்கும்.
ம்.
இப்ப நானுங்கிற அகங்காரம் எப்ப வரும் அப்படின்னா அழகுனால வரும், ஆரோக்கியத்தினால வரும், செல்வத்தினால வரும், திறமையினால வரும். இதெல்லாம் வரும்பொழுது நானுன்ற அகங்காரம் வந்துடுது. சோ அப்படி வராம இருக்கணும்னா கடவுள் சொல்றது என்னன்னா, உங்களை வெறும் கருவின்னு புரிஞ்சுக்குங்க. செய்ய வைக்கிறவர் அவரு, நீங்க வெறும் கருவி. சோ இயேசு வந்து நானாக எதுவும் சொல்ல, எனக்குள்ள இருந்து வேற ஒருத்தர் சொல்றாருன்று. சோ உண்மையிலே உள்ள இருந்து கிறிஸ்துன்ற ஆத்மா பேசுது, இயேசு பேசல. அது ஒரு அர்த்தமா இருந்தாலும் இன்னொரு விஷயம், நான் பேசலன்னும் போது எனக்கு அதற்கான மகிமையை நான் எடுத்துக்க மாட்டேன். நான் வெறும் கருவி, இந்த உடம்ப பயன்படுத்தி வேற ஒருத்தர் பண்றாங்க.
ஆ. நான் ஒரு கருவிதான். ஆமா.
அந்த மாதிரி கடவுள் எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்றாரோ அதை கண்ணை மூடிட்டு நம்ம பண்றோம். அதுல முக்கியமாக கடவுள் சொல்றது என்னன்னா, உடம்புன்னு நினைக்காதீங்க உங்களை.
உடம்புன்னு நினைக்கும் போதுதான் அமெரிக்காக்காரன், ஆப்பிரிக்காக்காரன், வெள்ளையா இருக்கிறோம், கருப்பா இருக்கிறோம், அழகா இருக்கிறோம், அசிங்கமா இருக்கிறோம், ஆணா இருக்கிறோம், பெண்ணா இருக்கிறோம், குழந்தையா இருக்கிறோம், தாத்தாவா இருக்கிறோம்லாம் வருது. வெறும் ஆத்மா. அந்த ஆத்மா குழந்தைக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும், தாத்தாவுக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும், அமெரிக்காக்காரனுக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும், ஆப்பிரிக்காக்காரனுக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ம்.
ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன் எல்லாருக்கும் ஆத்மா ஒரே மாதிரிதான் இருக்கும். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனாலதான் அங்க பொட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் கண்ணு வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது, அதாவது உயிர். அதே மாதிரி ஒருவரை ஒருவர் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அவர்களையும் ஆண் பெண், பணக்காரன், ஏழை, பதவி எதையுமே பார்க்க மாட்டீங்க. நான் ஒரு ஜோதி, அதுவும் அதே மாதிரி ஒரு ஜோதி. ரெண்டு ஜோதிக்கும் அப்பா பரஞ்சோதி, பரமபிதா.
ஆமா. ம்.
அவரை தான் சிவபெருமான் சொல்றோம். அவரு வசிக்கிற இடம் செம்பொன் நிறமான ஒளி உலகம். இதுதான் பரலோகம்னு கிறிஸ்தவர்கள் சொல்றது, பரந்தாமன் இந்துக்கள் சொல்றாங்க. இறைவன் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்கள் எல்லாம் அங்கிருந்து இந்த பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமா இருந்துச்சு 2100 வருஷம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து அடுத்த 2100 வருடம் இதே பூமி நரகமாக நாம மாத்திடுறோம், குணங்கள் கெட்டு போறதுனால. அதுதான் ஃபாலன் ஏஞ்சல் மேல இருந்து விழுந்துட்டாங்கன்ட்டு கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. சொர்க்கத்தில் இருந்தவர்கள் தான் இப்ப இப்படி ஆயிட்டோம். அப்ப சொர்க்கத்துல எல்லோரும் ஆத்மான்னு வந்து ஆத்மாவைத்தான் பார்த்தாரு. அதனால வெளி உலக கவர்ச்சியிலயோ உடல் கவர்ச்சியிலயோ மயங்க மாட்டாங்க. காமம்னா கூட என்னன்னு தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால கிடையாது, சின்ன சலனம் கூட ஆகாது. சோ அந்த அளவுக்கு அவங்களால தூய்மையா இருக்க முடிஞ்சது காரணம் அவங்களுடைய கவனம் ஆத்மா கிட்ட போச்சு, உடம்பு கிட்ட போல. அததான் மாம்சமானவர்கள்னு கேவலமா சொல்லுவாங்க பைபிள்ல, அடிக்கடி வரும்.
உடல்ங்கிறத மாமிசம், ஆத்மாவதான் ஆவின்னு சொல்றாங்க.
கரெக்ட். அதாவது ஒரு சிலர் இந்த மாமிசம் சாப்பிடுறது தப்புன்னு இப்பயும் சொல்றாங்க.
ம்.
வீகன் இருக்கிறாங்க.
ம்.
பிராமணர்கள் காலகாலமா இந்துக்களே அப்படிதான் இருந்தாங்க. பட் இப்பயும் பிராமணர்கள் இருக்கிறாங்க. சாப்பிடுறது, அதாவது இயேசுவே சொல்லுவார், ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார். உங்களை நேசிக்கிறவனை நீங்க நேசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது எல்லாரும் தான் பண்ணுவாங்க. உங்களை பகைக்கிறவனையும் நேசின்னு நான் சொல்றேன்னு. அந்த மாதிரி கடவுள் என்ன சொல்றாரு, மாம்சத்தை சாப்பிடுறதுல பாக்குறதே பாவன்ட்டார்.
ஆ.
ஆடு மாடு மாம்சம் மட்டும் இல்ல, மனித மாம்சத்தையே உயிரோட இருக்கும் பொழுது ஆத்மாவை மட்டும் பாரு.
ம். மனுஷ ம்.
அதுதான்
பாரு. உடல பாக்காதீங்க.
ஒரு ராயலான பார்வை, ஒரு நாகரீகமான பார்வைன்ற. அப்படித்தான் இருந்தோம் சொர்க்கத்துல.
ம்.
அதனாலதான் அங்க பொட்டு வைக்கிறோம், பார்வை அங்க போகணும் அப்படிங்கிறதுக்காக.
ஒரு ஞாபகம்.
சோ அப்படி இருக்கும் பொழுது வெறும் ஜோதியை பார்க்கும்போது உடல் சார்ந்த எந்த எண்ணமும் வராது. பணக்காரன், ஏழை, இது மாதிரி எண்ணமே வராது. அப்ப தானாவே அவர்களுக்குரிய மரியாதை கொடுப்பீங்க. அப்ப அந்த எளிமைத்தன்மை வெளிப்படும். சோ இப்ப இயேசு கிறிஸ்து சொல்ல போற எல்லா தெய்வீக குணத்துக்கும் இதுதான் அஸ்திவாரம். இதுல இப்ப இருங்கன்னு சொன்னாங்க, ஆனா அது எப்படி இருக்கிறதுன்றதுதான் நம்ம இப்ப சொன்ன ரகசியம். இது கடவுள் சொல்றார்.
சோ அப்படி எளிமை, அப்ப அந்த பந்தாலும் வராது இல்லையா? நானு கடவுளோட குழந்தை, எல்லாருமே கடவுளுடைய குழந்தை தான். அப்ப அதுல என்ன ஏற்றத்தாழ்வு இருக்குது? இருக்குது.
ம்.
அவங்கவுங்க செய்த கர்மத்திற்கேற்ப அவங்க ஏழையா பிறக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு ஏழையா இருக்கிறவங்க ஒரு காலத்துல இந்த உலகத்தை ஆண்ட ராஜாவா இருப்பாங்க. பாவம் செய்து கீழே இறங்கி இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிற நாமளே நாளைக்கு மாறி இருக்கலாம், அல்லது நேத்து இதை விட மோசமாவும் இருந்திருக்கலாம். சோ இது மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருடைய நடிப்பும் அடுத்தடுத்த ஜென்மத்துல மாறிக்கிட்டே இருக்கும்ன்றார். அவனா இவன் நினைக்கிற மாதிரி நம்ம குணம் மாறும், உடலும் மாறும், எல்லாமே மாறும்.
ம்.
ஆணாக பெண்ணாக மாறி மாறி பிறப்போம். இந்த ரகசியம் எல்லாம் தெரிஞ்சா அகங்காரமே வராது, அந்த எளிமைத்தன்மை இருக்கும்.
ம்.
சோ அது உள்ள பூர்வமாக இருக்கும். அதை இன்னொரு வார்த்தையில் சொன்னா கடவுள் பணிவுன்னு.
ம்.
பணிவு தான் உங்களுடைய பாதுகாப்பு கவசம். அது மிகப்பெரிய தெய்வீக குணம்னு.
ம்.
ஆனா ரெண்டும் இருக்கணும், பணிவும் இருக்கணும், சக்தி சொரூபம்னு. அது ஒரு ஆழமான ரகசியம். அது நேரம் வரும்போது நம்ம அதை பார்ப்போம். சரி, அடுத்தது நாலாவது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இது வந்து ரொம்ப சூப்பரானது. ஏன்னா இப்ப ஒரு நடைமுறை உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எல்லாராலும் ரொம்ப ரொம்ப நல்ல மனசுக்காரர்னு புகழப்பட்டவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் கடைசியில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தார். எல்லாரும் ரொம்ப பரிதாபப்பட்டாங்க, ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா எப்படியா இருந்தா இப்ப கறிமீன் எல்லாம் சாப்பிட்டாரு, அதுவே பாவம் தான். இது மாதிரி நிறைய தவறுகள், அது தவறுனே தெரியாம பண்ணிட்டு இருப்போம்.
ஆமா.
அப்ப அதற்கான தண்டனை கிடைக்குது. அந்த தண்டனையை முடிச்சிட்டு ஏற்கனவே புண்ணிய கணக்கு நிறைய சேர்த்துட்டார், நிறைய பேருக்கு தானம் புண்ணியம் பண்ணி.
ம்.
அதற்கான பலன் நல்ல பணக்கார குடும்பத்துல இதே மாதிரி ஆரோக்கியமான உடல் எடுப்பார். எப்பவுமே அந்த நோய் வர வரைக்கும் அவர் நல்லா தான் இருந்தார்.
ஆ.
அந்த எலெக்ஷன் இதெல்லாம் போய் தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
அந்த சரீரத்தை தானே கொன்னு ருசிச்சு சாப்பிடுறாங்க. அப்ப அதே தான் சரீர உபாதை தான் அவங்களுக்கு வரும். கடைசி நேரத்துல அந்த சரீரம் தான் அவஸ்தைப்படுற மாதிரி வரும்.
கரெக்ட், கரெக்ட். அது தெரியாம இருக்கிறாங்க. சோ அதனால இப்ப கஷ்டப்படுறவன் செய்த பாவத்துக்கான தண்டனையிலிருந்து விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறான். கொஞ்சம் தண்டனை அடைஞ்சிட்டு விடுதலை பெறுகிறான். சோ இதை புரிஞ்சுக்கணும். அப்ப ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்கள நம்ம ஏளனமா பார்க்க வேண்டியது கிடையாது. அது அறியாமை அது. ஏன்னா உங்களோட உயர்ந்த பதவியை நோக்கி போயிட்டு இருக்கிறான். செஞ்ச பாவத்துக்கு இங்க தண்டனை முடிச்சுட்டு டக்குன்னு பெரிய ஆளா ஆக போறான். அதனால அவங்க பாக்கியவான்கள்.
ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒரே நாள்ல கொடுக்க முடியாது இல்லையா? அந்த சிறுக சிறுக அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குது. துயரப்பட்டு அந்த பாவத்தை கரைக்கிறாங்க.
கரெக்ட். அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சோ இதுல இன்னொரு ஆழமான ரகசியமா இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய பேரு கஷ்டப்படுறவங்க தப்பான வழியில போக ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ.
சாப்பாட்டுக்கே வழியில இன்னும் என்ன நீதி நேர்மை நியாயம்ன்ட்டு இருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஏற்கனவே. ஏன்னா முன் ஜென்மத்துல அந்த மாதிரி பாவம் செஞ்சதுனாலதான் அங்க பிறந்திருப்பாங்க. அந்த குணம் இன்னும் பாவம் செய்ய வச்சிடும்.
அப்ப இந்த கடத்தல், விபச்சாரம் இந்த மாதிரி விஷயத்துல போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாதுன்றதுக்காக தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, துயரப்படுறவங்க பாக்கியவான்கள். இதுல இருந்து நீ வெளியில வரணும்னு தப்பான வழிக்கு போயிடாதன்ற அர்த்தம் இது.
ம்.
மற்றபடி ஓ கஷ்டப்படுறான் அவன் பாக்கியவான் அப்படி கிடையாது. அதுக்குள்ள ஆழமான ரகசியம் இருக்குது. ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டா நாம அவங்க கிட்ட பழகுறதும் அல்லது நம்மளே கஷ்டப்பட்டாலும் என்ன ஆனாலும் சத்தியத்தை நாம் மீறக்கூடாது. ஏன்னா என்னுடைய பாவங்கள் இது வந்து சோதனை, சத்திய சோதனை நடக்கும்.
ம். சத்தியம்.
சோ ஒண்ணு ஒண்ணுத்துலயும் நீங்க அந்த யோபுடைய கதை அப்படிதான் இருக்கும். உடம்புல நோய் வரும், எல்லாம் வரும். அப்பயும் அந்த கெட்ட குணத்தை வெளிப்படுத்தல அப்படின்னா மிகப்பெரிய பரிசு கிடைக்கும். ஏன்னா அடுத்த ஜென்மத்துக்கு நீங்க எந்த குடும்பத்துல பிறக்கணும்ன்றதுக்கு இங்க டெஸ்ட் வைக்கப்படுது. அது உடல் ரீதியா நோயா இருக்கலாம், ஏழ்மையா இருக்கலாம், நம்பிக்கை துரோகம், எதுவா வேணாலும் இருக்கலாம், யுத்தம் நடக்கிற நாட்டுல சிக்கி இருக்கலாம். அதுலயும் உங்களோட குணம் மாறாம இருக்குதா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி குணம் மாறுதுன்னா அதுக்கு காரணம் எதன் மீதாவது பற்று இருக்கும். ஜாதி பற்று, மதப்பற்று, மொழி பற்று, இனப்பற்று, குடும்பத்தினர் மீது பற்று, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்களுக்கு உடனே கோபம் வந்துடும், கஷ்டப்பட்டுட்டே இருந்தாலுமே கூட.
ம்.
சோ அது வராம பாத்துக்கணும். அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஆத்மா, அது இல்ல இப்ப பாவம் இருக்குது, அந்த பாவம் அழிந்தால்தான் அடுத்தது. ஏன்னா கலியுகம் அழியறதுக்கு 100 வருடம் முன்பு தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆல்ரெடி வந்து 90 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 10 வருஷம் தான் இருக்குது. சோ அப்ப சொர்க்கம் தோ வரப்போகுது, பரலோக ராஜ்யம் சமீபத்துல வந்துடுச்சு. இந்த நேரத்துல போய் பாவம் பண்ணலாமா?
ம்.
ஏன்னா இந்த கடைசி நேரத்துல இறைவன் கொடுக்கிற ஞானம் தான் 2000 வருடம் முன்னாடியே இயேசு அவர் மூலமாக வெளிப்பட்டு இருக்குது. ஆனா அது இப்போதைக்கான ஞானம். ஏன்னா இப்பதான் ரொம்ப பாவம் செய்யற மாதிரி சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையெல்லாம் வரும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மா காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது, தாத்தா காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது, ஒரு ஒரு ஜெனரேஷன்லயும் வருது. ஆனா இப்ப வரப்போறதுதான் மகா பஞ்சம். இன்னைக்கு எல்லாம் மாமிச உணவுக்கு பயங்கர அடிமை ஆயிட்டாங்க. இப்ப கடைசி நேரத்துல குழந்தைய கூட கொலை பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் அவன் குழந்தைய பண்ண மாட்டான், அடுத்தவன் குழந்தைய தான் கொலை பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப அததான் இயேசு வந்து கடைசி நேரம் எப்படி இருக்குன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயோ, பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஐயோ. கர்ப்பிணி பெண்ணை எப்படா குழந்தை பிரசவிப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த பிரசவ மயக்கத்துல இருக்கும்போது குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் நடக்கும். அத
சாலமன் கதையெல்லாம் அதுக்காக தான் சொல்லப்பட்டது. கடைசி நேரம் நடக்கிற கதை தான் சாலமன் கதை ஒண்ணு வரும்.
கரெக்ட். நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ரேப்பு, காமத்துக்கும் எல்லாம் அடிமை ஆயிட்டாங்க. இப்ப கூட தமிழ்நாட்டுல வந்து பால் ஊட்டிட்டு இருந்த ஒரு இளம் பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் பாலியல் அத்துமீறல் பண்றான். ஸோ அவர் சொன்னதெல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஸோ இதுதான் இந்த கடைசி நேரம்.
சோ அப்ப துயரப்படுறவங்க பாக்கியவான்கள், அவங்க ஆறுதல் அடைவார்கள். ஆறுதல் அடைவார்கள் அப்படின்னா அவங்க அடைய போறது இப்பவே தெரிஞ்சிச்சுன்னா அட போடா இன்னும் கூட கஷ்டப்படலாம்டான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு பாக்கியம், உயர்ந்த பதவி அடைவாங்க. சோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நேர்வழி மாறாமல் இருங்க, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அப்படின்னு கடவுள் சொல்ற ஒரு மிக அற்புதமான லைன் அது. அடுத்தது சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சோ இதுக்கான விளக்கம் நம்ம ஏற்கனவே 4வதுலயுமே கொடுத்ததுதான். என்ன ஆனாலும் அமைதி இழக்கக்கூடாது.
ம்.
வாய் வழியா பேசுறது மட்டும் இல்ல, மனமே அமைதி இழக்கக்கூடாது. என்ன ஆனாலும் திருப்தியா இருக்கணும் இல்லையா? எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. இப்ப நீங்க திருப்தியா அமைதியாவே இருந்துக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அதை ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை ஏத்துக்கிட்டாலே போதும், சீக்கிரமா தண்டனையில இருந்து வெளில வந்துரும். இப்ப மனித சட்டத்திலே ஜெயில இருக்கிறவங்க நல்ல நடத்தை இருந்துச்சுன்னா சீக்கிரமா தண்டனை காலத்தை முடிச்சு அனுப்பிச்சிடுவாங்க. அதே மாதிரிதான் இங்கேயுமே. இது வந்து தமிழ்ல சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னுவாங்க இல்லையா? சோ அதுதான் சாந்த குணத்துடைய சிறப்பு.
ம்.
சோ அப்படி அமைதியா இருக்கிறவங்க தான் அந்த இந்து தெய்வங்கள் கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. எல்லாரும் அவங்க முன்னாடி போய் அவங்களுடைய மன ஆசை நிறைவேறணும்னு வேண்டுவாங்க.
ம்.
அல்லது ஜஸ்ட் போனாலே அவங்க மனம் அமைதியாகிறத உணர்வாங்க. ஆனா அது உண்மையில எப்ப இருக்கிறதுடைய நினைவார்த்தைன்னா, உலக அழிவின் பொழுது அவங்களுக்கு துக்கத்தின் மேல் துக்கத்தை மற்றவர்கள் மூலமாகவோ இயற்கையின் மூலமாகவோ கிடைக்கும் பொழுதும் சிரித்த முகம் மாறாம இருக்கிறார். அது எப்படி சாத்தியம்னா, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவின் நினைவுல இருக்கிறதுனால சாத்தியம்.
ம்.
இறைவனும் நம்மள மாதிரியே ஆத்மா தான், செம்பு நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கு. நாம புருவ மத்தியில இருக்கிறோம். ஸோ உடம்புன்றதே மறந்து பரமாத்மாவை நினைக்க நினைக்க, நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்க இருக்க அது உங்களுக்கு பயிற்சி ஆக ஆக கடைசியில எது வந்தாலும் இறைவன் நினைவு கட்டாகாம பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது சாந்தமாகவே இருப்பீங்க கடைசியில. அப்படி சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இதுல பெரிய ரகசியம் பாருங்க. ரெண்டாவது பாயிண்ட்ல, சாரி மூணாவது பாயிண்ட்ல, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? பரலோக ராஜ்யம் வேற எங்கேயோ இருக்குது, வானத்துல இருக்குது சொர்க்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இந்த அஞ்சாவது பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
அப்ப சொர்க்கம் அவர்களுடையதுன்னு சொல்லிட்டு இங்க பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள்னா சொர்க்கம் எது இல்லையா? சோ இதைத்தான் நாம சொல்றோம். இதே பூமி தான் சொர்க்கமா இருந்துச்சு. கடவுள் வேலை மெனக்கெட்டு கஷ்டப்படுற பூமியா உருவாக்குவாரு. அவர் உருவாக்கும் போது சுகமாக தான் இருந்த 2500 விஷயம், 2500 வருடத்தின் விஷயம் அந்த ஆதாம் ஏவாள் கனியை சாப்பிடுற வரைக்கும் நடந்த விஷயம். என்ன நடந்துச்சு தெரியாது, ஒண்ணும் இல்லை, சுகமாக இருந்தாங்க. அங்க கனியை சாப்பிடுற விஷயம் இல்ல, உடல்ன்ற உணர்வுல வந்து இச்சைகளுக்கு அடிமையாகும், புலன் இன்பத்துக்கு அடிமையாகும் உடல்னு எண்ணம் வந்ததுனால். சோ அங்க நிர்வாணமாக ஆதாம் ஏவாள் இருந்ததா காட்டுறாங்க. அப்படி கிடையாது. உடல் என்கிற உணர்வு இல்லாமல் ஆத்ம உணர்வுல இருப்பாங்க. மற்றபடி அற்புதமா ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. உடல் உணர்வு இருக்கு, அந்த ஆத்மால அவங்களுடைய கவனம் இருக்கு. அப்படி இருக்கிறதுனால
அந்த உடல்ங்கிறதான் உடை அப்படின்னு நினைச்சு போடுறாங்க. அந்த உடல் உணர்வுங்கிறது தான் அந்த உடைன்னு நினைச்சுக்கிட்டாங்க.
அப்படி வெளிப்பட்டு இருக்குது. அதுல
நம்ம ஆத்மா வந்து உடலை தானே உடை மாதிரி மாத்திக்கிட்டே தான் வருதுல்ல. ஒரு ஒரு பிறவியிலையும் ட்ரெஸ் மாத்துற மாதிரி உடலை மாத்துறது.
ஆத்மாவுக்கு ட்ரெஸ் இந்த உடம்பு. கரெக்ட், கரெக்ட்.
ஆத்மாவோட உடை இந்த
சோ அப்ப அந்த இப்ப நாம நரகத்துல இருக்கிறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துல விழும்போது இந்த பூமியில புலன் இன்பத்துக்கு அடிமையாகிறோம். புத்தி வேலை செய்யல, நிறைய பாவம் செய்யறோம். சொர்க்கத்துல இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாம் போயிடுச்சு. அங்க தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகைகள் இருந்தோம். இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி இருக்குது? ஒரு கொரோனா வந்துச்சு, ஒரு மாசம் வேலைக்கு போகலனாலே முடிஞ்சு போச்சு, முக்கால்வாசி பேருக்கு சாப்பாடு கிடையாது. அந்த மாதிரி இருக்குது இன்றைய நிலைமை. ஆனா ஒரு காலத்துல பஞ்சம் பட்டினின்னா என்னன்னே தெரியாது யாருக்குமே. வேலைக்காரர்களுக்கும் சரி, அவங்களுக்கு கீழான வேலைக்காரர்கள், வெட்டியான்கள், யாருக்குமே, எல்லாருக்குமே அளவற்ற செல்வம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உலகம் வரப்போகுது. அதுக்கு உங்க குணத்தை, ஏன்னா உங்க குணம் மோசமானதுனால தான் அனைத்தையும் இழந்தோம். இப்ப குணத்தை மீண்டும் உயர்ந்ததா ஆக்கிட்டீங்கன்னா அங்க வந்துருங்க. அதனால நம்ம ஆரம்பிக்கும் போதே ஓம் சாந்தின்றோம். ஓம்னா நான் ஆத்மா, என்னுடைய உண்மையான குணம் அமைதின்னு அர்த்தம்.
ஆத்மா.
சாந்தி, ஓம் சாந்தினா. ஸோ அதுல எல்லாமே வந்துடுது. ஏன்னா இன்னைக்கு பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கொடுக்கிற ஞானம் முரளி 4ஆம் தேதி 4 ஜூன் 2025 முரளி பாருங்க. அதுல கடவுள் சொல்லியிருப்பாரு, எல்லாத்துக்கும் ஆதாரம் தூய்மை. அந்த தூய்மைக்கு நீங்க இறைவனை நினைக்கணும். ஸோ இறைவனை நினைக்க நினைக்க உங்களுக்கு அமைதி கிடைக்கும். அமைதி கிடைச்சா எல்லாமே கிடைச்சிடும்ன்றது. என்ன ஆனாலும் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தின் அனைத்து சுகத்தையும் நீங்க இப்ப சேமிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ப சேமிக்கிறதுனால தான் அது கிடைக்குது. ஏன்னா சொர்க்கத்திலயும் வரிசைக்கிரமா இருக்குது, அங்கேயும் பணக்காரன் ஏழைலாம் இருக்கிறான். ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழை கிடையாது, எல்லாருக்கும் நிறையவே இருக்கும் செல்வம். அதுல பணக்காரனுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும், ராஜாவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும், மகாராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதுல நம்பர் 1 மகாராஜா தான் ஸ்ரீ நாராயணன். ஸோ அதனால்தான் நாராயணன் கோயில்ல சொர்க்கவாசல் திறப்பு விழா கொண்டாடுறாங்க. உலகத்திலேயே நாராயணன் கோயில்ல மட்டும்தான் இப்படி ஒரு பண்டிகை. ஸோ இந்த பாரத பூமி தான் சொர்க்கமா இருந்ததுன்றதுக்கான அத்தாட்சி அது.
டெல்லி சார்ந்த பகுதி தான் சொர்க்கமாக இருக்கும்.
பரலோ
ஸோ அப்ப
பரலோகத்துல இருக்கிற பரமபிதாவால உருவாக்கப்பட்ட ராஜ்யம் தான் அது. அதனாலதான் பரலோக ராஜ்யம்னு சொல்றாங்க.
ஆமா, பரலோகத்தில் இருப்பவர் பரமபிதா.
உருவா அவர் உருவா
ஆனா ராஜ்யம் பூமியில இருக்குது. ஆனா அவங்க ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லி விட்டாங்க. அதனால என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சொர்க்கத்துல கடவுள் இருப்பாரு, கடவுள் இருக்கிற இடம் மேலன்னா அப்ப அங்கதான் சொர்க்கம், கடவுள் மேலதான் இருக்கிறார், அது பரந்தாமம், செம்பொன் நிறமான ஒளி உலகம், ராஜ்யம் இங்க இருக்கு. எல்லா மதத்திலுமே அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. மேல இருக்குது, அங்க போய் என்ன பண்ணுவீங்க, அங்க போய் நம்ம கடவுளை வணங்கிட்டே இருப்போம். அப்ப பக்தி பண்றதும் அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குது. சோ இங்க ஞானம், இறைவனை நினைக்கிறதுக்கு இறைவன் எப்படி இருக்காருன்னு தெரியணும். தெரிஞ்சுக்கிட்டு அவரை நினைக்க நினைக்க அவருடைய குணங்கள் அவர் பேசும்போதுதான் நமக்கு தெரியும். அதுதான் முரளின்ட்டு எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. ஸோ அந்த முரளி படிக்க படிக்க படிச்சதை திரும்ப திரும்ப அசைப்போட அசைப்போட தினம் தினம் புதுசு புதுசா வரும். அது அது கேட்க கேட்க நமக்கு அப்படி ஒரு குணம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அந்த முரளி சேனல் அவசியம் பாருங்க. கடவுளே நேரடியா வந்து சொல்றது அற்புதமான ஞானம். 5000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். பைபிள் 2000 வருடமா இருக்குது, Quran 1400 வருடம் இருக்குது, கீதை ராமாயணம் மகாபாரதம் 2500 வருடம் இருக்குது. ஆனா கடவுளுடைய ஞானம் இப்ப மட்டும்தான் இருக்கும். இது முடிஞ்சோன்னா உலகம் அழிஞ்சிடும். அடுத்தது இறைவனும் மேல போயிடுவாரு, ஞானமும் மறந்துடும், சொர்க்கத்துக்கு போய் ஆத்ம உணர்வுல இருப்போம், குணம் நல்லா இருக்கும், அந்த குணம் எடுத்துட்டு போயிடும். இதோட 5000 வருஷம் கழிச்சுதான் கடவுள். ஸோ அப்ப எவ்வளவு பொக்கிஷமானது இந்த ஞானம். ஸோ தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓம் சாந்தி sister. Thank you sister.
Om Shanti.
Thanks for வாட்சிங்.
Thank you.